திருப்பெயர் மங்களநாதர். அம்பிகைக்கு மங்கள அம்பிகை என்கின்ற பெயர். உலகியலில் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா போகங்களையும், அருள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா யோகங்களையும் எல்லாவற்றையும் அருளக்கூடியவர்களாக மங்களநாதரும் மங்களாம்பிகையும் இங்கே வீற்றிருக்கிறார்கள். இந்த திருத்தலத்திலே மற்றொரு அதிசயம் ஒன்று உண்டு. அதாவது இலந்தை மரம் அதனுடைய தலவிருட்சமாக கொள்ளப்படுகிறது. இந்த இலந்தை மரம் பல ஆயிரம் வருடங்கள் வயது உள்ளதாக இருக்கிறது. மாணிக்க வாசக பெருந்தகைக்கு சிவபெருமான் காட்சி தந்தது இந்த இலந்தை மரத்திற்கு அடியில்தான். இதுல என்ன வியப்பு என்றால், இலந்தை மரம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கும் பசுமை மாறாமல் காட்சியளிக்கிறது. இன்றைக்கும் அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் இலந்தை பழத்தை காய்த்து அது பழத்தையும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பது வியப்புக்கு உரிய ஒன்று. இயற்கைக்கு மீறி அறிவியல் நுட்பத்தால் கண்டுபிடிக்க முடியாத ஆன்மீக அதிசயங்களில் இந்த இலந்தை மரமும் உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய அந்த தலவிருட்சமும் மிக மிக பெரிய கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சாட்சியாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஆருத்ரா தரிசனம் என்ற உடனேயே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடிய மற்றும் ஒரு முக்கியமான சிவாலயம் திரு உத்தரகோசமங்கை. இது உலகத்தினுடைய முதல் சிவன் கோவில் என்றும் ஆதி சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆருத்ரா தரிசனத்தை உத்தரகோசமங்கையிலே தரிசிப்பதற்கு உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் வருகை தந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தலத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பெரிய பெருமை, ஒரே கல்லால் ஆன 5.5 அடி உயர மரகத நடராஜருடைய விக்கிரகம். நடராஜருடைய விக்கிரகமே மிக அழகு. அதுவும் ஒரே கல்லால் செய்யப்பட்ட அபூர்வமான மரகத கல்லினால் செய்யப்பட்டது என்பது இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. பூமி, அதாவது இந்த பூகோளம் உருவாவதற்கு முன்பே உருவான திருத்தலம் உத்தரகோசமங்கை என்று சொல்லுவார்கள். அதனாலதான் மண் முந்தியதோ மங்கை முந்தியதோ என்ற ஒரு சொல்லாடல் நம்முடைய ஊர்ப்புறங்களிலே தென் தமிழ்நாட்டிலே ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். இந்த பூமி உருவாகும் பொழுதே இந்த உத்தரகோசமங்கை திருத்தலம் உருவாகி இருந்திருக்கிறது. அதாவது உத்தரம் என்று சொன்னால் ரகசியம், அதாவது உத்தரம் என்று சொன்னால் ரகசியம், கோசம் என்று சொன்னால் மந்திரம், மங்கை என்று சொன்னால் அது பார்வதி தேவியை குறிக்கக்கூடியது. சிவபெருமானே மனம் இறங்கி பார்வதி தேவிக்கு பிரணவ மந்திரத்தினுடைய உள் ரகசியத்தை, தத்துவார்த்தத்தை பற்றி போதித்து கொண்டு இருந்திருக்கிறார். அப்படி போதித்து பிரணவ மந்திரத்தினுடைய அந்த உபதேசத்தை அம்பிகை பெற்ற தலம் இந்த தலம் என்ற காரணத்தினால் இதற்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு. பிரணவ மந்திரத்தின் மூலமாகத்தான் இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்கிறது, படைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு நன்றாக தெரியும். அந்த பிரணவ மந்திரத்தினுடைய பொருளையே அம்பிகை பெற்றிருக்கிறாள் இந்த தலத்தில் என்று சொன்னால் அதனுடைய எவ்வளவு தொன்மையானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு திருத்தலம் என்று சொன்னால் அதற்கு மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்று சிறப்புகள் இருக்கிறது, இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் இல்லையா? அப்படி தீர்த்தம், இந்த உத்தரகோசமங்கையிலே அக்னி தீர்த்தம் என்பதுதான் பெயராக இருக்கிறது. அது இல்லாமல் மற்ற 7 தீர்த்தங்களும் அங்கே இருக்கின்றன. இந்த தீர்த்தங்கள் எல்லாம் எப்பொழுதும் ஒரு மருத்துவத்தன்மையோட இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்படி தீர்த்தமும் இங்கே சிறப்பு, தல விருட்சமும் ரொம்ப சிறப்பு, இறைவனுடைய மூர்த்தி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உலகத்தில் இப்படி ஒரு விக்கிரகம் இருக்க முடியுமா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு இந்த பச்சை மரகத நடராஜர் வீற்றிருக்கிறார். விலை மதிப்பே போட முடியாத ஒரு நடராஜர் அவர். அந்த மரகத கல் என்பது மிக ஆதி காலத்திலேயே உருவானது. அதோடு மட்டுமல்ல, இது சுயம்பு மூர்த்தி என்பதும் மிக முக்கியமான ஒரு செய்தியாகும். 364 நாட்களும் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பிலேயே தான் இந்த மரகத நடராஜரை வைத்திருப்பார்கள். ஒரே ஒரு நாள், ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டும் மார்கழி மாதத்தினுடைய இந்த ஆருத்ரா தரிசன நாளில் மட்டுமே நாம் தரிசிக்கக்கூடியதாக இந்த மரகத நடராஜர் காட்சிப்படுத்தப்படுவார். அவருடைய தரிசனத்தை நாம் பெற முடியும். ஏனென்றால் இந்த மரகதம் என்கின்ற இந்த அபூர்வமான மாணிக்கக்கல், இந்த மாணிக்கங்கள் நவரத்தனங்கள் வரிசையிலே இந்த மரகதத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு இடம் உண்டு. இந்த மரகத கல்லுக்கு கதிர்வீச்சுக்கள், அதனுடைய வீரியங்கள் எல்லாவற்றையும் வெகு விரைவில் அதிலே சென்று ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது. அதனால்தான் அதுல சந்தன காப்பு போட்டு அதனை அழகாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். திருக்கோவில்ல எப்போதும் மேள சத்தமும் மற்ற சிவவாத்தியங்கள், கைலாய வாத்தியங்களுடைய சத்தமும் இருந்து கொண்டேதான் இருக்கும் இல்லையா? அந்த ஒலி அலைகளால இந்த விக்கிரகத்திற்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காகத்தான் சந்தன காப்பு போட்டு 364 நாட்களும் பாதுகாக்கிறார்கள். அதுல இன்னொரு ஒரு முக்கியமான நுட்பம், பல பக்தர்கள் போய் பக்கத்துல நின்று கேட்டவர்கள் சொன்ன நுட்பம் என்னன்னா, நடராஜமூர்த்தியினுடைய பக்கத்தில் நிற்கிற பொழுது நமக்கு அப்படியே மிக மெல்லிதான ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தினுடைய அந்த ஒலியும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்று இன்றளவும் பக்தர்கள் உணர்ந்து வியப்பாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சுவாமியினுடைய திருப்பெயர் மங்களநாதர், அம்பிகைக்கு மங்கள அம்பிகை என்கின்ற பெயர். உலகியலில் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா போகங்களையும், அருள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா யோகங்களையும் எல்லாவற்றையும் அருளக்கூடியவர்களாக மங்களநாதரும் மங்களாம்பிகையும் இங்கே வீற்றிருக்கிறார்கள். இந்த திருத்தலத்திலே மற்றொரு அதிசயம் ஒன்று உண்டு. அதாவது இலந்தை மரம் அதனுடைய தலவிருட்சமாக கொள்ளப்படுகிறது. இந்த இலந்தை மரம் பல ஆயிரம் வருடங்கள் வயது உள்ளதாக இருக்கிறது. மாணிக்க வாசக பெருந்தகைக்கு சிவபெருமான் காட்சி தந்தது இந்த இலந்தை மரத்திற்கு அடியில்தான். இதுல என்ன வியப்பு என்றால், இலந்தை மரம் பலாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கும் பசுமை மாறாமல் காட்சியளிக்கிறது. இன்றைக்கும் அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் இலந்தை பழத்தை காய்த்து அது பழத்தையும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பது வியப்புக்கு உரிய ஒன்று. இயற்கைக்கு மீறி அறிவியல் நுட்பத்தால் கண்டுபிடிக்க முடியாத ஆன்மீக அதிசயங்களில் இந்த இலந்தை மரமும் உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய அந்த தலவிருட்சமும் மிக மிக பெரிய கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சாட்சியாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஆருத்ரா தரிசனம் என்ற உடனேயே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடிய மற்றும் ஒரு முக்கியமான சிவாலயம் திரு உத்தரகோசமங்கை. இது உலகத்தினுடைய முதல் சிவன் கோவில் என்றும் ஆதி சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆருத்ரா தரிசனத்தை உத்தரகோசமங்கையிலே தரிசிப்பதற்கு உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் வருகை தந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தலத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பெரிய பெருமை, ஒரே கல்லால் ஆன 5.5 அடி உயர மரகத நடராஜருடைய விக்கிரகம். நடராஜருடைய விக்கிரகமே மிக அழகு. அதுவும் ஒரே கல்லால் செய்யப்பட்ட அபூர்வமான மரகத கல்லினால் செய்யப்பட்டது என்பது இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. பூமி, அதாவது இந்த பூகோளம் உருவாவதற்கு முன்பே உருவான திருத்தலம் உத்தரகோச மங்கை என்று சொல்லுவார்கள். அதனால தான் மண் முந்தியதோ மங்கை முந்தியதோ என்ற ஒரு சொல்லாடல் நம்முடைய ஊர்ப்புறங்களிலே தென் தமிழ்நாட்டிலே ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். இந்த பூமி உருவாகும் பொழுதே இந்த உத்தரகோசமங்கை திருத்தலம் உருவாகி இருந்திருக்கிறது. அதாவது உத்தரம் என்று சொன்னால் ரகசியம், அதாவது உத்தரம் என்று சொன்னால் ரகசியம், கோசம் என்று சொன்னால் மந்திரம், மங்கை என்று சொன்னால் அது பார்வதி தேவியை குறிக்கக்கூடியது. சிவபெருமானே மனம் இறங்கி பார்வதி தேவிக்கு பிரணவ மந்திரத்தினுடைய உள் ரகசியத்தை, தத்துவார்த்தத்தை பற்றி போதித்து கொண்டு இருந்திருக்கிறார். அப்படி போதித்து பிரணவ மந்திரத்தினுடைய அந்த உபதேசத்தை அம்பிகை பெற்ற தலம் இந்த தலம் என்ற காரணத்தினால் இதற்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு. பிரணவ மந்திரத்தின் மூலமாகத்தான் இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்கிறது, படைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு நன்றாக தெரியும். அந்த பிரணவ மந்திரத்தினுடைய பொருளையே அம்பிகை பெற்றிருக்கிறாள் இந்த தலத்தில் என்று சொன்னால் அதனுடைய எவ்வளவு தொன்மையானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு திருத்தலம் என்று சொன்னால் அதற்கு மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்று சிறப்புகள் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் இல்லையா? அப்படி தீர்த்தம், இந்த உத்தரகோசமங்கையிலே அக்னி தீர்த்தம் என்பதுதான் பெயராக இருக்கிறது. அது இல்லாமல் மற்ற 7 தீர்த்தங்களும் அங்கே இருக்கின்றன. இந்த தீர்த்தங்கள் எல்லாம் எப்பொழுதும் ஒரு மருத்துவத்தன்மையோட இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்படி தீர்த்தமும் இங்கே சிறப்பு, தல விருட்சமும் ரொம்ப சிறப்பு, இறைவனுடைய மூர்த்தி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உலகத்தில் இப்படி ஒரு விக்கிரகம் இருக்க முடியுமா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு இந்த பச்சை மரகத நடராஜர் வீற்றிருக்கிறார். விலை மதிப்பே போட முடியாத ஒரு நடராஜர் அவர். அந்த மரகத கல் என்பது மிக ஆதி காலத்திலேயே உருவானது. அதோடு மட்டுமல்ல, இது சுயம்பு மூர்த்தி என்பதும் மிக முக்கியமான ஒரு செய்தியாகும். 364 நாட்களும் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பிலேயே தான் இந்த மரகத நடராஜரை வைத்திருப்பார்கள். ஒரே ஒரு நாள், ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டும் மார்கழி மாதத்தினுடைய இந்த ஆருத்ரா தரிசன நாளில் மட்டுமே நாம் தரிசிக்கக்கூடியதாக இந்த மரகத நடராஜர் காட்சிப்படுத்தப்படுவார். அவருடைய தரிசனத்தை நாம் பெற முடியும். ஏனென்றால் இந்த மரகதம் என்கின்ற இந்த அபூர்வமான மாணிக்கக்கல், இந்த மாணிக்கங்கள் நவரத்தனங்கள் வரிசையிலே இந்த மரகதத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு இடம் உண்டு. இந்த மரகத கல்லுக்கு கதிர்வீச்சுக்கள், அதனுடைய வீரியங்கள் எல்லாவற்றையும் விரைவில் அதிலே சென்று ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது. அதனால்தான் அதுல சந்தன காப்பு போட்டு அதனை அழகாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். திருக்கோவில்ல எப்போதும் மேள சத்தமும் மற்ற சிவவாத்தியங்கள், கைலாய வாத்தியங்களுடைய சத்தமும் இருந்து கொண்டேதான் இருக்கும் இல்லையா? அந்த ஒலி அலைகளால இந்த விக்கிரகத்திற்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காகத்தான் சந்தன காப்பு போட்டு 364 நாட்களும் பாதுகாக்கிறார்கள். அதுல இன்னொரு ஒரு முக்கியமான நுட்பம், பல பக்தர்கள் போய் பக்கத்துல நின்று கேட்டவர்கள் சொன்ன நுட்பம் என்னன்னா, நடராஜமூர்த்தியினுடைய பக்கத்தில் நிற்கிற பொழுது நமக்கு அப்படியே மிக மெல்லிதான ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்தினுடைய அந்த ஒலியும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்று இன்றளவும் பக்தர்கள் உணர்ந்து வியப்பாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். சுவாமியினுடைய திருப்பெயர் மங்களநாதர். அம்பிகைக்கு மங்கள அம்பிகை என்கின்ற பெயர்.
உலகியலில் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா போகங்களையும், அருள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா யோகங்களையும் எல்லாவற்றையும் அருளக்கூடியவர்களாக மங்களநாதரும் மங்களாம்பிகையும் இங்கே வீற்றிருக்கிறார்கள். இந்த திருத்தலத்திலே மற்றொரு அதிசயம் ஒன்று உண்டு. அதாவது இலந்தை மரம் அதனுடைய தலவிருட்சமாக கொள்ளப்படுகிறது. இந்த இலந்தை மரம் பல ஆயிரம் வருடங்கள் வயது உள்ளதாக இருக்கிறது. மாணிக்க வாசக பெருந்தகைக்கு சிவபெருமான் காட்சி தந்தது இந்த இலந்தை மரத்திற்கு அடியில்தான். இதுல என்ன வியப்பு என்றால், இலந்தை மரம் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கும் பசுமை மாறாமல் காட்சியளிக்கிறது. இன்றைக்கும் அது ஒவ்வொரு காலகட்டத்திலும் இலந்தை பழத்தை காய்த்து அது பழத்தையும் நமக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பது வியப்புக்கு உரிய ஒன்று. இயற்கைக்கு மீறி அறிவியல் நுட்பத்தால் கண்டுபிடிக்க முடியாத ஆன்மீக அதிசயங்களில் இந்த இலந்தை மரமும் உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய அந்த தலவிருட்சமும் மிக மிக பெரிய கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சாட்சியாக இருக்கிறது என்று சொல்லலாம். ஆருத்ரா தரிசனம் என்ற உடனேயே நம்முடைய நினைவுக்கு வரக்கூடிய மற்றும் ஒரு முக்கியமான சிவாலயம் திரு உத்தரகோசமங்கை. இது உலகத்தினுடைய முதல் சிவன் கோவில் என்றும் ஆதி சிதம்பரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஆருத்ரா தரிசனத்தை உத்தரகோசமங்கையிலே தரிசிப்பதற்கு உலகெங்கிலும் இருந்து பக்தர்கள் வருகை தந்து கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தலத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பெரிய பெருமை, ஒரே கல்லால் ஆன 5.5 அடி உயர மரகத நடராஜருடைய விக்கிரகம். நடராஜருடைய விக்கிரகமே மிக அழகு. அதுவும் ஒரே கல்லால் செய்யப்பட்ட அபூர்வமான மரகத கல்லினால் செய்யப்பட்டது என்பது இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கிறது. பூமி, அதாவது இந்த பூகோளம் உருவாவதற்கு முன்பே உருவான திருத்தலம் உத்தரகோச மங்கை என்று சொல்லுவார்கள். அதனாலதான் மண் முந்தியதோ மங்கை முந்தியதோ என்ற ஒரு சொல்லாடல் நம்முடைய ஊர்ப்புறங்களிலே தென் தமிழ்நாட்டிலே ரொம்ப முக்கியமாக நிறைய பேர் சொல்ல கேட்டிருப்போம். இந்த பூமி உருவாகும் பொழுதே இந்த உத்தரகோசமங்கை திருத்தலம் உருவாகி இருந்திருக்கிறது. அதாவது உத்தரம் என்று சொன்னால் ரகசியம், அதாவது உத்தரம் என்று சொன்னால் ரகசியம், கோசம் என்று சொன்னால் மந்திரம், மங்கை என்று சொன்னால் அது பார்வதி தேவியை குறிக்கக்கூடியது. சிவபெருமானே மனம் இறங்கி பார்வதி தேவிக்கு பிரணவ மந்திரத்தினுடைய உள் ரகசியத்தை, தத்துவார்த்தத்தை பற்றி போதித்து கொண்டு இருந்திருக்கிறார். அப்படி போதித்து பிரணவ மந்திரத்தினுடைய அந்த உபதேசத்தை அம்பிகை பெற்ற தலம் இந்த தலம் என்ற காரணத்தினால் இதற்கு ஒரு பெரிய சிறப்பு உண்டு.
பிரணவ மந்திரத்தின் மூலமாகத்தான் இந்த உலகமே படைக்கப்பட்டிருக்கிறது, படைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நமக்கு நன்றாக தெரியும். அந்த பிரணவ மந்திரத்தினுடைய பொருளையே அம்பிகை பெற்றிருக்கிறாள் இந்த தலத்தில் என்று சொன்னால் அதனுடைய எவ்வளவு தொன்மையானது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு திருத்தலம் என்று சொன்னால் அதற்கு மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்று சிறப்புகள் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள் இல்லையா? அப்படி தீர்த்தம், இந்த உத்தரகோசமங்கையிலே அக்னி தீர்த்தம் என்பதுதான் பெயராக இருக்கிறது. அது இல்லாமல் மற்ற 7 தீர்த்தங்களும் அங்கே இருக்கின்றன. இந்த தீர்த்தங்கள் எல்லாம் எப்பொழுதும் ஒரு மருத்துவத்தன்மையோட இருக்கிறது என்று சொல்லுவார்கள். அப்படி தீர்த்தமும் இங்கே சிறப்பு, தல விருட்சமும் ரொம்ப சிறப்பு, இறைவனுடைய மூர்த்தி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. உலகத்தில் இப்படி ஒரு விக்கிரகம் இருக்க முடியுமா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு இந்த பச்சை மரகத நடராஜர் வீற்றிருக்கிறார். விலை மதிப்பே போட முடியாத ஒரு நடராஜர் அவர். அந்த மரகத கல் என்பது மிக ஆதி காலத்திலேயே உருவானது. அதோடு மட்டுமல்ல, இது சுயம்பு மூர்த்தி என்பதும் மிக முக்கியமான ஒரு செய்தியாகும். 364 நாட்களும் ஆண்டு முழுவதும் சந்தன காப்பிலேயே தான் இந்த மரகத நடராஜரை வைத்திருப்பார்கள். ஒரே ஒரு நாள், ஆண்டுக்கு ஒரு நாள் மட்டும் மார்கழி மாதத்தினுடைய இந்த ஆருத்ரா தரிசன நாளில் மட்டுமே நாம் தரிசிக்கக்கூடியதாக இந்த மரகத நடராஜர் காட்சிப்படுத்தப்படுவார். அவருடைய தரிசனத்தை நாம் பெற முடியும். ஏனென்றால் இந்த மரகதம் என்கின்ற இந்த அபூர்வமான மாணிக்கக்கல், இந்த மாணிக்கங்கள் நவரத்தனங்கள் வரிசையிலே இந்த மரகதத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு இடம் உண்டு. இந்த மரகத கல்லுக்கு கதிர்வீச்சுக்கள், அதனுடைய வீரியங்கள் எல்லாவற்றையும் வெகு விரைவில் அதிலே சென்று ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது. அதனால்தான் அதுல சந்தன காப்பு போட்டு அதனை அழகாக பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். திருக்கோவில்ல எப்போதும் மேள சத்தமும் மற்ற சிவவாத்தியங்கள், கைலாய வாத்தியங்களுடைய சத்தமும் இருந்து கொண்டேதான் இருக்கும் இல்லையா? அந்த ஒலி அலைகளால இந்த விக்கிரகத்திற்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக் கூடாதுங்கிறதுக்காகத்தான் சந்தன காப்பு போட்டு 364 நாட்களும் பாதுகாக்கிறார்கள். அதுல இன்னொரு ஒரு முக்கியமான நுட்பம், பல பக்தர்கள் போய் பக்கத்துல நின்று கேட்டவர்கள்.
சிவ சிவா.
தென்னாடுடைய பரம்பொருளே, உன் பேர் சொல்ல வரும் பொருளே, உன்னை பாடும் என் குரலே சிவசிவா. நன்மை தீமை நடுவினிலே நெஞ்சம் ததும்பும் பொழுதினிலே உன்னை பற்றி உயிர் தெழுந்தேன் சிவசிவா. இல்லாத ஒன்றை என்னாலும் எண்ணி நிம்மதியின்றி நான் இருந்தேன். உன்னாலே தானே கண்ணாலே காணும் எல்லாமே மாயை என்றிருந்தேன். பொல்லாத புழுவாய் நான் செய்த பாவம் என்னாலும் துரத்த நிலை குழைந்தேன். உன் பாதம் தீண்டி என் பாவம் போக்கி உன்னில் என்னை சரணடைந்தேன். தென்னாடுடைய பரம்பொருளே, உன் பேர் சொல்ல வரும் பொருளே, உன்னை பாடும் என் குரலே சிவசிவா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நதியோடு நகர்கிற ஒரு இலையென நான் உன்னில் விழுந்தேன். திரியோடு எரிகிற ஒரு தீபமாய் நான் உன்னில் கலந்தேன். நதியோடு நகர்கிற ஒரு இலையென நான் உன்னில் விழுந்தேன். திரியோடு எரிகிற ஒரு தீபமாய் நான் உன்னில் கலந்தேன். என்னாலும் நீதானே, எல்லாமே நீதானே. உன் பாதம் சேர்ந்தேனே, என் பாதை தேர்ந்தேனே. புல்லோடு நின்றாடும் நீரோடு நீராட என் தாகம் தீர்கிறதே. இல்லாதோர் இல்லத்தில் இல்லாமை இல்லாமல் உன்னாலே தீர்கிறதே, உன்னாலே தீர்கிறதே. தென்னாடுடைய பரம்பொருளே, உன் பேர் சொல்ல வரும் பொருளே, உன்னை பாடும் என் குரலே சிவசிவா. நன்மை தீமை நடுவினிலே நெஞ்சம் ததும்பும் பொழுதினிலே உன்னை பற்றி உயிர் தெழுந்தேன் சிவசிவா. இல்லாத ஒன்றை என்னாலும் எண்ணி நிம்மதியின்றி நான் இருந்தேன். உன்னாலே தானே கண்ணாலே காணும் எல்லாமே மாயை என்றிருந்தேன். பொல்லாத புழுவாய் நான் செய்த பாவம் என்னாலும் துரத்த நிலை குழைந்தேன். உன் பாதம் தீண்டி என் பாவம் போக்கி உன்னில் என்னை சரணடைந்தேன். தென்னாடுடைய பரம்பொருளே, உன் பேர் சொல்ல வரும் பொருளே, உன்னை பாடும் என் குரலே சிவசிவா.
தென்னாடுடைய பரம்பொருளே, உன் பேர் சொல்ல வரும் பொருளே, உன்னை பாடும் என் குரலே சிவசிவா. நன்மை தீமை நடுவினிலே நெஞ்சம் ததும்பும் பொழுதினிலே உன்னை பற்றி உயிர்த்தெழுந்தேன் சிவசிவா. இல்லாத ஒன்றை என்னாலும் எண்ணி நிம்மதியின்றி நான் இருந்தேன். உன்னாலே தானே கண்ணாலே காணும் எல்லாமே மாயை என்றிருந்தேன். பொல்லாத புழுவாய் நான் செய்த பாவம் என்னாலும் துரத்த நிலை குழைந்தேன். உன் பாதம் தீண்டி என் பாவம் போக்கி உன்னில் என்னை சரணடைந்தேன். தென்னாடுடைய பரம்பொருளே, உன் பேர் சொல்ல வரும் பொருளே, உன்னை பாடும் என் குரலே சிவசிவா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நதியோடு நகர்கிற ஒரு இலையென நான் உன்னில் விழுந்தேன். திரியோடு எரிகிற ஒரு தீபமாய் நான் உன்னில் கலந்தேன். நதியோடு நகர்கிற ஒரு இலையென நான் உன்னில் விழுந்தேன். திரியோடு எரிகிற ஒரு தீபமாய் நான் உன்னில் கலந்தேன். என்னாலும் நீதானே, எல்லாமே நீதானே. உன் பாதம் சேர்ந்தேனே, என் பாதை தேர்ந்தேனே. புல்லோடு நின்றாடும் நீரோடு நீராட என் தாகம் தீர்கிறதே. இல்லாதொரு இல்லத்தில் இல்லாமை இல்லாமல் உன்னாலே தீர்கிறதே, உன்னாலே தீர்கிறதே. தென்னாடுடைய பரம்பொருளே, உன் பேர் சொல்ல வரும் பொருளே, உன்னை பாடும் என் குரலே சிவசிவா. நன்மை தீமை நடுவினிலே நெஞ்சம் ததும்பும் பொழுதினிலே உன்னை பற்றி உயிர்த்தெழுந்தேன் சிவசிவா. இல்லாத ஒன்றை என்னாலும் எண்ணி நிம்மதியின்றி நான் இருந்தேன். உன்னாலே தானே கண்ணாலே காணும் எல்லாமே.